இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
புனேயில இருந்து கிறிஸ்துதாஸ் என்கிறவங்க எழுதியிருக்காங்க. நான் நம்பிக்கை டிவியை தவறாமல் பார்ப்பேன். டிவியில் பார்க்க மறந்துட்டா கூட அதை யூடியூப்பில் சிகே மீடியான்னு அதில் போடுவாங்க. அதை நான் படி பார்த்தேன். எனக்கு திருமணமே ஆகாமல் இருந்தது, பெண்ணே எனக்கு அமையாது இருந்தது. என் தாய் ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணாங்க. என்ன ஆச்சரியம், கத்தர் ஒரு சென்னையில் ஒரு ஐடியில் வேலை பார்க்குற பெண்ணை, என்னை விட அதிகமாக சம்பளம் வாங்குகிற ஒரு பெண்ணை, நல்ல ஒரு குணசாலியான பெண்ணை, நல்ல ரட்சிக்கப்பட்ட பெண்ணை கத்தர் எனக்கு தந்து டிசம்பர் மாதம் என் திருமணத்தை கத்தர் முடிச்சு கொடுத்தாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக என்று சொல்லி புனேயில இருந்து கிறிஸ்துதாஸ் என்பவர் எழுதியிருக்கார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில எட்டே கால் மணிக்கு நம்பிக்கை டிவியில நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. அநேகர் பார்க்குறீங்க, ஃபோன் அடிக்கிறீங்க, ஜெபம் பண்ணுறீங்க. அந்த ஜெபத்தினால அற்புதங்கள் நடக்குது என்று நிறைய சாட்சிகள் வருது. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த ஊழியங்களுக்காக, எனக்காக, எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் என்ன செய்யணும்? தயவு செஞ்சு ஜெபம் பண்ண மறக்காதிருங்கள். பவுல் சொல்றார், எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள்ங்கிறாரு. நான் ஜெபத்துல போற, நாங்கள் ஜெபத்துல போராடுகிறது போல நீங்களும் எங்களோட கூட ஜெபத்துல போராடி ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்றார். மனுஷரோடு ரத்தத்தோடு மாம்சத்தோடு நமக்கு போராட்டம் இல்லை, ஜெபத்தில் நம்ம போராடி ஜெபிக்கணும். அலே லோயா, அலே லோயா. ஜெபம் இல்லையே ஜெயம் இல்லை. ஜெபிக்கிறவங்க பாவம் செய்ய முடியாது. நல்லா ஆவியில நிரம்பி ஜெபிக்கிறவங்கள்ட்டோடு ஆண்டவர் பேசுவார். ஏ இதை செய்யாத, இதை செய்யின்னு சொல்லுவார். ஆகவே ஜெபத்தை மறக்கக்கூடாது. தொடர்ந்து இந்த இந்த நிகழ்ச்சி ஒளி ஒளிபரப்பப்படுவதற்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் உங்களால் முடிந்த காணிக்கையை இந்த நிகழ்ச்சி அடுத்து அடுத்து ஒளிபரப்பப்படுவதற்கு உங்கள் காணிக்கையினாலும் ஜெபத்தினாலும் தாங்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஓரகலி க ரக ஷெக்க தகரவோ. இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் வாய்க்காம போட்டோம். இந்த தேவ செய்தி நூறு மடங்கு பலன் தருவதாக. லீதியா உள்ளம் திறக்கப்பட்டது போல எங்கள் ஒவ்வொருடைய உள்ளமும் திறக்கப்படுவதாக. ஆலை லூயா ரக்கா தூகாராபா ரீகஷே. இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் எப்படிப்பட்ட நோயும் நசனா இயேசு நாமத்தை நீங்கி போவதாக. எப்படிப்பட்ட கடனும் தரித்திரமும் பொருளாதார நெருக்கடியும் நீங்கி போவதாக.
யார் யாருக்கு சமாதான குறைவோ, உலகம் கொடுக்க எடுக்க முடியாத சமாதானம் இதை பார்க்கிற ஒருவருக்கு உண்டாவதாக, சிறையிருப்பு மாறுவதாக, பாரம்பரிய கட்டுகள் உடைக்கப்படுவதாக, வியாதிகள் மறைவதாக, கட்டிகள் மறைவதாக, ஒரு அகலி கலாபாராபாரிகாபா மறதி நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. அல்லேலூயா. உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். துக்கத்தோடு பாக்குறீங்க அநேகர். அல்லேலூயா. நிம்மதி இல்லாம அலையிறீங்க அநேகர். கர்த்தர் சொல்லுகிறார், தேவ சமாதானம் உங்க இருதயத்தை ஆளுகை செய்வதாக என்கிறார். தேவ சமாதானம் இதை பார்க்கிற ஒவ்வொருவரை நிரப்புவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. ரகா திகா பாலா பரவோ ஒரு ரிகா சபதிகா பாலா பரவோ. எதற்காக உம்முடைய வார்த்தையை அனுப்புகிறீரோ அது காரிய வாய்க்கும்படி செய்வதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ரக சரியா தூக்கம் இல்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் இதை பார்க்கும்போது இந்த இந்த நாள் முதல் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது போல அயர்ந்த நித்திரை வருவதாக ஆசீர்வதிங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள்லையும் கூட செய்தியுடைய தலைப்பு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய். கர்த்தர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். உங்களை என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் கேட்கிறார். இப்படி யாராவது கேட்பாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். நம்ம வீட்டாரே நம்மளை பார்த்து அப்படி கேட்கறது இல்லை, நான் உனக்கு என்ன செய்யணும் சொல்லு அப்படியே சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. எங்கள் அம்மா அப்படிதான் சொன்னாங்க, உனக்கு நான் ஒரு பகுதி சொத்துலாம் தருவேன், உனக்கு எழுதி வைப்பேன். நாங்கள் எழுதி வைக்காம மறிச்சு போயிட்டாங்க. இவங்க அண்ணன் தம்பிக்கு சண்டை போட்டு கொடுக்கல. பரவாயில்ல, எனக்கு சொத்து இயேசு, அல்லேலூயா, அவர் தான் பெரிய ஒரு சொத்தாக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். அப்படி தாய் கூட தன் பிள்ளையை மறக்கலாங்க, ஆனா ஆண்டவர் மறப்பதில்லை. அருமையா கேட்கிறார் வார்த்தையை, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் இருக்கிறாய். இதை யாரை பார்த்து கேட்கிறார்? லூக்காவுள்ள சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி மூணு வர வசனங்களை வாசித்து பார்த்தால், ஆண்டவர் எரிகோவுக்கு செல்கிறார். அப்பொழுது ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டு இருக்கிறான். என்ன சவுண்ட் இவ்வளவு பெருசா கேட்குது? ஆர்ப்பரிப்பும் அல்லேலூயா பாடல்களும் ஓசனா என்ற பாடல்களே அவன் கேட்டிருக்கணும். ஏன்னா இயேசு போகும்போது நிச்சய ஆர்ப்பரிப்பு இருக்கும். அல்லேலூயா பாடிட்டு போயிருப்பாங்க. இது என்ன சவுண்டு என்ன அப்படின்னு அவன் கேட்கும்போது, நசரேயனா இயேசு போகிறார் என்று எல்லாரும் சொல்றாங்க. உடனே இவன் இயேசு விடக்கூடாது. அவன் சொல்றா, தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லி சவுண்டு விடுறான். கூட வந்திருந்த திரளான ஜனங்களும் அந்த சீசர்களும் சொல்றாங்க, அதட்டுறாங்க, என்னடா இவ்வளவு சவுண்டு போடுற, அமைதியாரு. ஆனா அவன் முன்னில் அதிகமாய் கூப்பிட்டான் என்று பார்க்கிறான். உடனே ஆண்டவர் அந்த இடத்துல நின்று அவனை வா என்று கூப்பிட்டார். அப்ப கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு அநேகர் அப்படித்தான். ஆண்டவருக்கு தெரியாதா என் பிரச்சனை, என் கஷ்டம் அவருக்கு புரியும்ல, அவர்கிட்ட எதுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் நம்ம வாய்ப்பிறப்ப பார்க்கிறார். எப்படி பிள்ளைகள் நம்ம வாய்ப்பிறப்ப பார்க்கிறாங்களோ, தேவல அம்மா என்ன சொல்றாங்க, அப்பா என்ன சொல்றாரு, அண்ணன் என்ன சொல்றா, அக்கா என்ன சொல்றா, கேட்கிறாங்களா இல்லையா? அது போலதான் ஆண்டவர் கேட்டு செய்வதில் அவருக்கு அவ்வளவு ஆனந்தம். நம்ம பெற்றோராகிய நாம பொல்லாதவர்களை நாம நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறோம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் நன்மையானதை கொடுப்பார், பரிசுத்த ஆவியை கொடுப்பார் என்பது சந்தேகமே இல்லை. இங்க அவர் கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்யணும்? ஆனா அவன் சொல்றான், நான் பார்வையடையணும் ஆண்டவரேன்னு தாழ்மையா கேட்டுக்கிறான். ஓ விசுவாசப்படி உனக்கு ஆக கடவுது. தொட்டாரு, சுகம் பெற்று கொண்டான். நீ பார்வை அடைவாயாக. பாருங்க, கர்த்தர் இந்த நாள்ல உங்கள் ஒருவரையும் பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும்? என்னோட அந்த ஜெபத்துல கலந்து கொள்கிற அந்த தேவ செய்தியை கேட்கிறார். ஒவ்வொருவருடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டு நிச்சயம் உங்களை சாட்சியா நிறுத்த போகிறார். பரதேவி குருடனுக்கு என்ன வேணும்னு கேட்டு அவனுக்கு கண்களை தெரிய பண்ணின தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அடுத்து ஒரு காரியத்தை நம்ம பார்க்கும்போது மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு முதல் இருபத்தெட்டு வரை வாசித்தீங்கன்னா, அங்கே கானானிய ஸ்திரீ, கிரேக்க ஸ்திரீ என்ற இந்த கானானிய ஸ்திரீயை குறிச்சு பார்க்கிறோம். அவளுடைய மகள் பிசாசினால கொடிய வேதனைப்பட்டு போயிருக்கிறான், கட்டில் கடையா இருக்கிறா. இயேசு அங்கிட்டு வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு அவ இயேசுவிட போய் கேட்கிறார், ஆண்டவரே என் பிள்ளை பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறார், கொடிய மிகவும் வேதனைப்படுகிறான்னு சொல்றா. உடனே ஆண்டவரை குணமாக்கும்படி அவ கூப்பிடுறான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல, காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவ என்ன சொல்றா, மெய்தான் ஆண்டவரே, ஆனாலும் நாய்க்குட்டிகள் எஜமான் சிந்துகிற அந்த துணிக்கைகளை, மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை தின்னுமே அப்படின்னு அவ தாழ்மையா கேட்டுக்கிறா. உடனே ஆண்டவர் அதை பாக்குறாரு, நீ போ, உன் மகா பிழைச்சிருக்கா, உனக்கு போ நீ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாரு, அவ வேண்டுதலை கேட்டுட்டாரு, அவ தேவையை சந்திச்சிட்டாரு, அவ மகளுக்கு என்ன செஞ்சிட்டாரு, விடுதலையை கொடுத்துட்டாரு. பாருங்க, நம்ம ஆண்டவரை விடாம நம்ம பற்றி கொள்ள வேண்டும். ரெண்டாவதாக ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன வேண்டும்னு கேட்கணும்னா முதலாவது என்ன செய்யணும், இடைவிடாமல் தொடர்ந்து முன்னில் அதிகமாய் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்படின்னா என்ன, போன ஆண்டு ஜெபித்ததை பார்க்கல இந்த ஆண்டிலிருந்து அதிகமாய் ஜெபத்துல காத்திருக்க வேண்டும், அதிகமாய் அவரை தேட வேண்டும் சொல்லப்போனா. ரெண்டாவதாக அவர் நமக்கு என்ன வேண்டும் என்று கேட்க வேண்டுமானால் நீங்கள் நானும் விசுவாசிக்க வேண்டும், வார்த்தை விசுவாசிக்க வேண்டும். அவருடைய அவருடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்து போனா மகா சோமாயிட்டா. அவர் ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன வேண்டும்னு கேட்கணுமா? ரெண்டாவதாக வார்த்தையை, தெய்வ வார்த்தையை விசுவாசித்து அதன்படி என்ன செய்ய வேண்டும், நம்ம செய்ய வேண்டும். மூன்றாவதாக அவர் நம்மை பார்த்து என்ன வேண்டும் என்று கேட்க வேண்டுமானால் நம்ம மேல் மேலானவைகளை நாட வேண்டும். மத்தேயு சுவிசேஷம் இருபது இருபது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, அதுல இருந்தே சொல்லுகிறது, அப்பொழுது செபெதேயுவின் குமாரனாகிய குமாரருடைய தாய் தன் குமாரரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றால், இருபத்தோராவது வசனம், அவர் அவளை நோக்கி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். பார்த்தீங்களா, உனக்கு என்ன வேணும்? அவ சொல்றா, ஆண்டவரே உம்முடைய வருகையில என்னுடைய ரெண்டு குமாரர்ல ஒரு குமாரன் உம்முடைய வலது பார்சத்துல இருக்கணும், இன்னொரு குமாரன் இடது பார்சத்துல இருக்கணும். பார்த்தீங்களா அவளுடைய வாஞ்சை பார்த்தீங்களா? உடனே ஆண்டவர் சரின்னு சொல்லலை. ஆனா என்ன சொல்றாரு, என் வலது பார்சத்துல யார் ஆண்ட பிதாவாகிய தேவன் உட்காரும்படி அனுமதிச்சிருக்கிறாரோ அவங்களே ஒழிய என்னுடைய விருப்பத்தின்படி நான் செய்ய முடியாது, பிதா அருள்படி தான் நான் செய்வேன்னு சொல்றாரு. அப்ப நீங்கள் நானும் மேலானவைகளை நாடணும். அவ மேன்மையை நாடுகிறார், ராஜ்யத்தை விரும்புகிறார், நிலையான ராஜ்யத்தை விரும்புகிறார். என் பிள்ளை நிலையான ராஜ்யத்துல நித்திய ஜீவனை பெற்று தேவனோடு இருக்கணுமே. பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்துல இயேசு அமர்ந்தார் இல்லையா? ஸ்தேவான் கல்லறியப்பட்டு கொல்லப்படும் போது ஆண்டவரே அங்க வலது பாரிசத்துல எழும்பி நின்று அவரு அவருடைய ஆத்மா பரலோகம் போகும்போது ஸ்தேவானுடைய ஆத்மா அவர் எழும்பி welcome போடுறாரு. பிதாவின் வலது பாரிசத்துல யார் இருக்கா? இயேசு இருக்கிறார். இவ என்ன கேட்கிறா, என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் ஒருத்தர் வலது பாரிசத்துல ஒருத்தர் இடது பாரிசத்துல இருக்குன்னு சொல்றாரு. அப்ப அது என்னுடைய விருப்பம் இல்லைன்னு ஆண்டவர் சொல்றாரு. இதுல அருமையான ஆவிக்குரிய அர்த்தங்கள் உண்டு இல்லையா? நீங்களும் நானும் மேன்மையானவைகளை நாடணும், கீழானவைகளை பார்க்க கூடாது. அப்ப மூணாவதாக அவர் நமக்கு என்ன வேண்டும் என்று கேட்க வேண்டுமானால் ஆவிக்குரிய செழிப்பு நம்ம அடைய வேண்டும். பரலோக ராஜ்யத்துக்குரியவைகளை வெளிப்பாடுகள் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னதமானவைகளை நாட வேண்டும், சிந்திக்க வேண்டும். கிறிஸ்துவின் சிந்தையே நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுது என்ன செய்வாரு? அவர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவார். உனக்கு என்ன வேணும், ராஜ்யத்துல பாதி கேட்டாலும் தருவேன்னு சொல்லுவார். சரி, அடுத்து நாலாவதாக ஒரு காரியத்தை பார்க்க போறோம். ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அங்கே எலிசா தீர்க்கதரிசியிடம் ஒரு தீர்க்கதரிசி ஒய்ஃப் வருகிறார். என் புருஷன் கடவுளுக்கு பயந்தவன், அவர் ஒரு தீர்க்கதரிசியும் கூட, ஆனால் மரித்து போய்விட்டார். கடன் கொடுத்தவங்க இப்ப வந்து என் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் அடிமையாக கொண்டு போய் வந்திருக்காங்க, ஏதாவது ஒரு ஆலோசனை கொடுங்க அப்படின்னு சொல்லி வருகிறார். அவங்க நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்னு எலிசா கேட்கிறாரு. அவர்கிட்ட போய் கேட்கிறா ஆலோசனை. அவர் சொல்றாரு, வீட்டுல ஒன்னு இடத்துல இருக்கிறது என்னம்மா அப்படி கேட்கும்போது ஒரு குடம் என்னன்னு சொல்ற. அப்ப அதை நீ அயலகத்தார் உள்ள எல்லா குடத்தையும் வாங்கி உன் பிள்ளையில கதவு உள்ள வச்சு பூட்டி, வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி என்ன செய்ய, எல்லாத்தையும் நிரப்பு. அவ கேள்வி கேட்கல. அந்த தீர்க்கதரிசி ஊழியக்காரர் சொன்னதை அப்படியே கேட்டு செஞ்சா கடனெல்லாம் அடைக்கப்பட்டு மீதி எடுத்தா. மீதத்தை கொண்டு நீங்களும் உன் பிள்ளைகளும் குடும்பம் நடத்துங்க. ஆகவே நீங்கள் நானும் கர்த்தர் நம்மளை பார்த்து என்ன வேண்டும்னு கேட்க வேண்டுமானால் கர்த்தருடைய தீர்க்கதரிசி சொல்ற ஆலோசனையை கேட்க வேண்டும். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்களுமே சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா. ரக்காதி கரபா லி கரபா. கர்த்தர் நம்மளை பார்த்து கேட்க வேண்டுமானால் அதிகமாக நம்ம ஜெபம் பண்ணணும். முன்னில் அதிகமாக எப்படி பரதையை கூப்பிட்டானோ அப்படி கூப்பிடணும். ரெண்டாவதாக அல்லேலூயா, விசுவாசம் நிறைந்தவர்களாய் தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும். மூன்றாவதாக மேலானவைகளை நாட வேண்டும். நாலாவதாக தீர்க்கதரிசி வரம் வர தீர்க்கதரிசனம் வரம் பெற்ற நல்ல ஊழியர் சொல்கிற ஆலோசனை கீழ்ப்படிய வேண்டும். இந்த நாலு காரியங்களை இதை பார்க்குற நாங்கள் ஒவ்வொருவரும் செய்ய, அதை நிமித்த கர்த்தர் யோ எங்க மேல அன்பு வைக்க, கர்த்தருக்காக எதையாவது செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒரு அதிகாலை இதை பார்க்குற ஒவ்வொருவரும் அபிஷேகத்தினால, வல்லமையினால, கிருபையினால, ஆசீர்வாதங்களால, சுகத்தினால, பலத்தினால, நித்திய ஜீவனால நிரப்பப்படுவார்களாக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.